அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளாசிகள் உங்கள் குடும்பத்திற்கு நிரந்தரமாக கிடைக்க இதோ ஓர் அற்புதமான அமாவாசை பரிகாரம். இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் தான் செய்யணும். ரொம்ப எளிமை தான். என்ன செய்யணும் தெரியுங்களா? 11 எலுமிச்சம்பழம், 11 எலுமிச்சம்பழங்கள், அதுவும் பேரம் பேசாமல் வாங்கணும். 11 எலுமிச்சம்பழங்களை பேரம் பேசாமல் வாங்கி உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துட்டீங்கன்னா அமாவாசை நாளில் ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். அப்படி தானத்தை கொடுத்துட்டு குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு அங்கே ஒரு 5 நிமிஷம் அமர்ந்திருந்துட்டு வாங்க. எப்போ உங்களுக்கு இது செய்ய முடியுமோ ஏதாவது ஒரு அமாவாசை இதை செஞ்சிருங்க. ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நாம பல ஆன்மீக பரிகார பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் குடியிருக்கும் வீடு சொந்த வீடோ வாடகை வீடோ, அந்த வீட்டுக்கு 3 வருஷத்துக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்க வெளியே கட்டக்கூடிய வாராகி மூட்டை, 26 வயசு வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மகா காலபைரவர் பாலரட்சை 6 வருடத்துக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க, பெரியவங்களுக்கு பகலாமுகி ரக்ஷ 3 வருடத்துக்கு எந்த ஆபத்துக்களும் வராமல் இருக்க, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுத்தும் அர்த்தநாரீஸ்வரர் கலையம், தவறான உறவுகள் முறையற்ற பழக்கங்களை பிரிக்கும் நீக்கும் அற்புதமான லகுவாராகி மந்திர கலையம் மற்றும் நோய்களை தீர்க்கும் திரம்பகேஸ்வரர் விபூதி மற்றும் குடும்பத்திற்குள் ஒற்றுமையை ஏற்படுத்தும் கர்ம நசி ரத்தினக்கல், இது போன்ற ஆன்மீக பரிகார பொருட்களை அதர்வன வேத முறைப்படி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் குடும்பத்துக்கு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியும் எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரங்கள், பயன்படுத்தும் விவரங்கள் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.